இன்று பாரதிய ஜனதா கட்சி உறையூர் மண்டல் தில்லை நகர் 8வது கிராஸ் மெயின் ரோட்டில் திரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களது பிறந்தநாள் கொண்டாட்டம் காலை 10:30 மணி அளவில் மண்டல் தலைவர் SR Rajesh Sakthivel ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 22வது வார்டு தலைவர் தங்க ஜெயபால், மாவட்ட பொருளாளர் செல்லதுரை தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக ராதா நிரஞ்சனி, தொண்டைமான் மகேஸ்வரன், ராஜ்குமார், தர்மராஜ், வினோதா, சசிகலா, கீதா நாகேந்திரன் மற்றும் மண்டல் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பிற்காலத்தில் அதாவது எந்த ஸ்டேட்ஸ்மேனுக்கும் இவர் தான். இவருடைய ஃபுட்ஸ்டெப்ஸ்ல தான் நம்ம மோடி ஐயா வராரு. ஆக இவர் இன்னைக்கு இவரோட 100வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம இவர் படத்துக்கு முன்னாடி அஞ்சலி செலுத்தல ரொம்ப பெருமை நமக்கு தான். அது நம்ம கொடுத்து வச்சிருக்கோம். உண்மையில நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இந்த கட்சியை தமிழ்நாட்டுல நல்லா வளர்க்கணும், நாட்டுக்காக இந்த கட்சியை வளர்க்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். இவரை பத்தி சொல்லணும்னா கார்கில் வார்ல இவருடைய ஒரு அந்த ஒரு சதுர்த்தி அது சொல்லுவாங்கல்ல, சாணக்கியத்தனம், அதை செஞ்சு கார்கில் வார வென்றாரு. அந்த மாதிரி நீங்க சொல்லிட்டே போகலாம். இவருடைய கொள்கையெல்லாம் நான் வச்சிருக்கேன், அது படிக்க நேரம் இல்லை. ஆக இவர் வந்து பிஜேபியை உருவாக்கினது மட்டும் இல்லை, நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய தலைவர். இதை எல்லாரும் உணர்ந்தாங்க, இந்திய நாடு எங்கேயோ போயிடும் என்று சொல்லி எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத்.